Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி இந்த ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வரதராஜ பெருமாள் ஆலயம். வாங்க கோவிலை பற்றி பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறது பழைய சீவரம். இந்த இடத்துல இருந்து தான் இப்போ நம்ம காஞ்சி வரதரை பார்க்குறோம் பாருங்கள். அந்த இடத்துக்கு அந்த மூலவர் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னே காஞ்சி வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் அத்தி வரதர், அத்தி மரத்தினால் ஆன வரதரை தான் வழிபட்டாங்க. ஒரு சிறிய தீ விபத்து காரணமாக அந்த அத்தி வரதர் மரத்தினால் செய்ததால் கொஞ்சம் பார்த்திங்கன்னா சிதிலம் அடைஞ்சிருச்சு. அதனால் அந்த அத்திவரதரை எடுத்து குளத்தில் வச்சுட்டு இந்த பழைய சீவரத்தில் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய அத்திவரதரை இங்கேருந்து அங்கே கொண்டு போய் பிரதிஷ்டை செய்திருக்காங்க. வருடத்தில் 365 நாள், அதில் பார்த்திங்கன்னா ஒரு நாள் மட்டும் இந்த பழைய சீவரத்தில் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு நம்ம உற்சவர் மட்டும் இங்கே வந்து எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா காட்சி அளிப்பார். இது வருடத்தில் ஒரு நாள் நடைபெறக்கூடியது. ஏன்னா இங்கேருந்து தான் மூலவர் விக்கிரகம் பார்த்திங்கன்னா நமக்கு காஞ்சியில் இருக்க வரதராஜ பெருமாள் ஆலயத்துக்கு போயிருக்கு. அதன் நினைவாக மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நீங்கள் இங்கே வரீங்கன்னும் பொழுது கண்டிப்பாக காஞ்சியில் இருக்க வரதர் பார்த்திங்கன்னா இங்கே வருவார். அது ஒரு பெரிய வைபவமாகவே நடைபெறும். ஆண்டுதோறுமே மாட்டுப்பொங்கல் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். கண்டிப்பாக நீங்கள் மாட்டுப்பொங்கலுக்கு இங்கே காஞ்சிபுரத்தில் இருக்க இந்த பழைய சீவரம் வந்தீங்கன்னா காஞ்சி வரதரை ரொம்ப அழகாக பார்த்திங்கன்னா தரிசிக்க முடியும். காஞ்சி நகரமே பார்த்திங்கன்னா விஷ்ணு காஞ்சி, சிவன் காஞ்சி அப்படின்னு இரண்டு நிலையில் பிரிக்கப்பட்டிருக்கு. சிவன் காஞ்சின்னும் போது அங்கே சிவாலயங்கள் நிறைய தரிசிக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காஞ்சி வரதராஜா பெருமாள் எங்கே தரிசிக்கிறோமோ அந்த இடம் பார்த்திங்கன்னா விஷ்ணு காஞ்சின்னு சொல்லுவாங்க. இந்த விஷ்ணு காஞ்சியில் ரொம்பவே பிரசித்தி பெற்றதுன்போது வரதராஜ பெருமாள் ஆலயம் 108 திவ்ய தேசங்களில் சிறந்ததாக கருதப்படுது. திருப்பதி நம்ம பெருமாளை தரிசிக்கிறோம். அடுத்தது ஸ்ரீரங்கத்தில் தரிசிக்கிறோம். அடுத்தபடி இங்கே வரதராஜ பெருமாள். மூன்று பெருமாளும் தரிசிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த மக்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் அப்படின்னுட்டு இந்து மக்களால் பார்த்திங்கன்னா இது வழி வழியாக சொல்லப்படுகிறது. கண்டிப்பாக இந்த காஞ்சி வரதராஜ பெருமாளை தரிசிக்க மறக்காதீங்க. காஞ்சி வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் 350 கல்வெட்டுகள் இருக்குது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர், சேரர், விஜயநகர பேரரசு, அப்புறம் பார்த்தா கந்து வாரியார்கள் என படிப்படியாக யார் யாரெல்லாம் இங்கே வந்து இந்த ஆலயத்தை புனரமைப்பு செய்தாங்க அப்படின்ற விளக்கங்கள் பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. 1053 அந்த ஆண்டில் சோழர்களால் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்தில் கிழக்கு நோக்கி பெரிய ஒரு கோபுரம் பார்க்குறோம். அது 14ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மதில் சுவர் பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. எல்லாமே சோழர்கள் காலத்தில் படிப்படியாக கட்டப்பட்டிருக்கு. காஞ்சி வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் கருட சேவை ரொம்பவே பிரம்மாண்டமாக நடைபெறும். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆங்கிலேயர்கள் அளித்த அந்த விலை மதிப்பில்லாத ஆரம் அந்த நேரத்தில் மட்டும்தான் அணிவிப்பாங்க. கண்டிப்பாக கருட சேவை நீங்கள் பார்க்கும்பொழுது அந்த ஆரத்தை பார்க்க முடியும். ரொம்பவே பார்த்திங்கன்னா அழகாக காட்சி அளிக்கும்.
இன்றைக்கு குளத்தில் இருக்கக்கூடிய அந்த அத்திவரதர் பிரம்மன் யாகம் செய்து உருவான ஒரு அத்திவரதர் அப்படின்னு மக்களால் பார்த்திங்கன்னா நம்பப்படுது. அத்தி மரத்தோடு இருக்கிற இந்த ஸ்தலம் என்றதால் இந்த இடம் பார்த்திங்கன்னா அத்திகிரி அப்படின்னு அழைக்கப்படுது. பிரம்மதேவர் பார்த்திங்கன்னா ஒரு டைம் இந்த இடத்துல ஒரு யாகம் நடத்தியிருக்கார். அந்த நேரத்தில் சரஸ்வதி தேவி பார்த்திங்கன்னா கோபம் கொண்டிருக்காங்க. ஏன்னா பிரிஞ்சு வந்து இந்த யாகத்தை பார்த்திங்கன்னா செய்துட்டு இருந்த காரணத்தால் இந்த கோபத்தால் சரஸ்வதி தேவி பார்த்திங்கன்னா வேகவதி அப்படின்ற நதியாக மாதிரி அந்த யாகத்தை கலைக்கிறதுக்கு வராங்க. இந்த நேரத்தில் பிரம்மன் தொடர்ந்து யாகம் நடக்கணும்னுட்டு இங்கே இருக்க பெருமாளை பார்த்திங்கன்னா வணங்குறார். உடனே பெருமாள் சயன கோலத்தில் கடந்து வேகவதிய நதியை பார்த்திங்கன்னா தடுத்து நிறுத்துறார். பிரம்மாவின் யாகத்தை காப்பாற்றுறார். 1000 சூரிய ஒளிகள் ஒன்றா சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அந்த கோலத்தில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்க விஷ்ணு பகவான் காட்சியளிக்கிறார் பிரம்மனுக்கு. அந்த ஒரு திருக்காட்சியை தான் வரதராஜ பெருமாள் அப்படின்னு இங்கே இருக்க மக்கள் அழைக்கிறாங்க. இந்த கோவிலுக்குள்ளே உள்ளே வரும்போது 3 நிலைகளில் இருக்கும். வெளியில் ஒரு மதில் சுவர் பார்க்குறோம், அப்புறம் இந்த இடத்துக்கு வரோம், இதுக்கும் உள்ளே பார்த்திங்கன்னா நம்ம போவோம். இதை மாதிரி ஒரு 3 நிலைகளில் பார்த்திங்கன்னா இந்த பிரகாரங்கள் வந்து பிரிஞ்சு இருக்குது. 32 சன்னதிகள் இருக்குது. அதே மாதிரி 19 விமானங்கள் இருக்குது. 389 தூண்கள் இருக்குது. சுற்றி பார்க்கணுன்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு நாள் பத்தாது. நாங்கள் வந்தது சனிக்கிழமைன்னும் பொழுது ஒரே கூட்டமும் அதிகமாக தான் இருந்தது. காலையில் வந்து நின்னதுக்கு நாங்கள் ஒரு 4 மணி நேரம் நின்று தான் சுவாமியை தரிசித்தோம். காண கண் கோடி வேண்டும்னே சொல்லலாம். அப்படியே நாங்கள் நின்று பார்த்துட்டு இருந்தோம் அந்த பெருமாளோட அழகை. இந்த கோவில் உள்ளே இருக்க தூண்கள், வெளியில் இருக்க தூண்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா 96 தூண்களில் ராமாயணம், மகாபாரதம் இந்த சிற்பங்கள்லாம் பார்த்திங்கன்னா அழகாக செதுக்கியிருக்கும். நம்ம நுட்பமாக கவனிக்கும் போது தான் தெரியும். நம்ம போவோம், நேராக லைனில் நிற்போம், சாமியை பார்ப்போம், வெளியில் வந்துடுவோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம லைனில் தனியாக நின்னோன்னா தங்கபல்லி வெள்ளி பல்லின்னு சொல்லுவாங்க. இந்த தரிசனத்துக்கு தான் நாங்கள் நின்றுட்டுருக்கோம். இதோட சிறப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது கௌதம முனிவர் அவர் பார்த்திங்கன்னா சாபத்தால் பல்லியாக மாறிடுறார். அவருக்கு சாப விமோச்சனம் கிடைச்ச இடம்தான் இந்த இடம். சரஸ்வதி தேவியார் கொடுத்த சாபத்தால் இந்திரன் இந்த இடத்துல ஒரு யானையாக திரிஞ்சிட்ருக்கார். அதை மாதிரி தெரியும் பொழுது அஸ்தகிரி சொல்லக்கூடிய இந்த இடத்துல பெருமாள் பார்த்திங்கன்னா காட்சி அளிக்கிறார். அவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்குறார். சாபம் நீங்கி இந்திரன் என்ன பண்ணுறாரு, இந்த இடத்துல தங்கம் மற்றும் வெள்ளினால் 2 பல்லிகள் செய்து பிரதிஷ்டை செய்கிறார். நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய தங்க பல்லி, வெள்ளி பல்லி இதே பார்த்திங்கன்னா இந்திரனால் உருவாக்கப்பட்டது. இதை நம்ம தொட்டுட்டு கீழே இறங்குறோன்னும் போது ஒரு படி மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்மளோட பாவங்கள் விலகும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. அதையும் நாங்கள் தரிசிச்சுட்டு கீழே இறங்கி வந்தோம். இதை மாதிரி நீங்கள் 2 நிலைகளில் படி ஏறி போகும்பொழுது தான் மூலவரை தரிசிக்க முடியும்.
படிகள் கொஞ்சம் உயரமாக காணப்படுறதால வயதானவர்கள் ஏறுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இங்கே நாங்கள் பார்த்த மூலவர் பெயர் பார்த்திங்கன்னா தேவராஜ பெருமாள். உற்சவர் பார்க்கும் பொழுது பேரருளாளன். தாயார் சன்னதி இந்த பக்கத்தில் இருக்குது. நம்ம தாயாரை தரிசிச்சுட்டு தான் உள்ளே வருவோம். பெருந்தேவி தாயார். இங்கே இருக்க தீர்த்தம் பார்க்கும்பொழுது வேகவதி நதி, அனந்த சரஸ், சேஷ தீர்த்தம், வராக தீர்த்தம், பத்ம தீர்த்தம், அக்னி தீர்த்தம், குசேல தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு பல நிலைகளில் அழைக்கப்படுது. நின்ற குளத்தில் தான் நம்ம இந்த ஆலயத்தில் தரிசிக்கிறோம். கொடிமரம் பார்க்கும்பொழுது முன்னாடி நம்ம இங்கே பார்க்குற இந்த கொடிமரம் பித்தளை மாதிரி இருக்குது, நல்லா பளபளப்பாக. இங்கே பார்க்குறது நல்லா கல்லால் செய்தது இருக்குது. 2 கொடிமரங்கள் காணப்படுது. 3 நிலை பிரகாரம் நம்ம உள்ளே பார்க்குறோம். இந்த கோபுரம் சோழர்கள் ஆட்சி காலத்தில் 14ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கு. 32 சன்னதிகளையும் நம்ம தரிசிக்கிறோம். அடுத்தபடி 19 விமானங்கள். நம்ம சின்னதும் பெருசுமாக நிறைய ஒரு விமானங்கள் நம்ம கணக்கெடுக்கும்பொழுது 19 விமானங்கள் இந்த இடத்துல நம்ம பார்ப்போம். 389 தூண்கள் இந்த இடத்துல தனி சிறப்பு கொண்ட மண்டபங்கள் காணப்படுது. அந்த மண்டபங்கள் எல்லாம் ஒரு யாழி அமைப்பில், எப்படி சோழர்கள் காலத்தில் எல்லா கோவில்லையும் அந்த யாழியை மையப்படுத்தியிருக்குமோ அதே மாதிரி தான் இந்த இடத்துல யாழியை மையப்படுத்தியிருக்கோம். இந்த இடத்துல பெரிய ஒரு மண்டபம் பார்க்குறோம். கல்லால் பார்த்திங்கன்னா சங்கிலிகள், நம்ம இரும்பு சங்கிலி பார்த்துருப்போம். கல்லில் சங்கிலி தொடர்ச்சியாக இருக்கிறத இங்கே இருக்க இந்த மண்டபத்தில் நம்ம பார்க்க முடியும். கொடிமரம் இந்த இடத்துல கல்லால் ஆனது. இது கீழே தான் நம்ம ஆஞ்சநேயரை தரிசிக்கிறோம். இந்த இடத்துல தீபம் ஏற்றுறாங்க. இதுக்கு அப்புறமும் பார்த்திங்கன்னா ஒரு கொடிமரம் இருக்குது. சனிக்கிழமைகளாக நிறைய மக்கள் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நெய் தீபம் ஏற்றுறாங்க. இங்கே பார்க்கக்கூடிய இந்த இடத்துல கருட சேவையப்போ அலங்காரம் செய்து பெருமாளை கூட்டிகிட்டு வருவாங்க. நம்ம இங்கே சைடில் போகும்பொழுது பெரிய குளம் காணப்படுது. இந்த குளம் தான் அத்திவரதர் 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெளியில் கொண்டு வந்துட்டு பிரதிஷ்டை செய்து மக்களுக்கு எல்லாம் பார்த்திங்கன்னா அருள் புரிஞ்சுட்டு இந்த குளத்துக்குள்ளே நல்ல ஒரு கல்லோடு சேர்த்து கட்டி உள்ளே வச்சுருவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மரத்தாலான அத்திவரதர் சிதிலம் அடைஞ்சதால் தண்ணிக்குள்ளே பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. இந்த தண்ணிக்குள்ளே வச்சுருக்க இந்த அத்திவரதர் 40 வருஷத்துக்கு ஒரு முறை வெளியில் வரும்பொழுது இங்கே இருக்க மக்களுக்கு பார்த்திங்கன்னா அருள் புரிகிறார். இந்த டைம் ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருந்தது. 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த நேரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் தொகை தரிசிக்கக்கூடிய மக்கள் தொகையோட எண்ணிக்கை படிப்படியாக உயர்ந்துகிட்டே போகுதுன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா மக்களுக்கும் பார்த்திங்கன்னா பக்தி பரவி இருக்குது. இந்த முறை மக்கள் தரிசிக்கிறதுக்கு வந்தபொழுது ஏராளமான மக்கள் இந்தியா முழுக்க இருந்து வட மாநிலங்கள்லேருந்தும் நிறைய மக்கள் அத்திவரதரை தரிசிக்க வந்திருந்தாங்க.
அத்தனை சிறப்புகள் கொண்ட இந்த அத்திவரதர் சில பேர் தங்களோட ஆயுட்காலத்தில் 2 முறை தரிசிச்சிருப்பாங்க. ஒருத்தர் பார்த்திங்கன்னா ஒரு முறை தரிசிச்சிருப்பாங்க. ஸோ இது ஒரு எண்ணிக்கை வச்சு நிறைய பேர் தரிசிக்கக்கூடிய மக்கள் அதிகம். பல்லவர்கள் காலத்தில் செதுக்கப்பட்ட இந்த குதிரை, யாழி இதெல்லாம் இந்த மண்டபத்தில் நின்று ரசிச்சிங்கன்னா அழகாக இருக்கும். இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது சித்ரா பௌர்ணமி வருது பாருங்கள். அதுலேருந்து 15வது நாள் நம்ம இங்கே தரிசிக்கும் பொழுது மூலவர் மீது சூரிய ஒளி படும். எந்த ஆலயத்துலேயும் அந்த மாதிரி நம்ம பார்க்க முடியாது. கண்டிப்பாக சித்ரா பௌர்ணமி முடிந்து 15வது நாள் நீங்கள் இங்கே வாங்க. சூரிய ஒளி அந்த பெருமாள் விக்கிரகத்துக்கு மேலே படும்பொழுது தரிசிக்கும்பொழுது இன்னுமே அழகாக இருக்கும். கண்டிப்பாக வாழ்நாளில் ஒரு முறை திருப்பதி பெருமாளை தரிசிக்கிறது, ஸ்ரீரங்கத்தில் பெருமாளை தரிசிக்கிறது, காஞ்சிபுரத்தில் இங்கே வரதராஜ பெருமாளை தரிசிக்கிறது ரொம்பவே சிறப்பானது. ஸோ கோவிலை பார்த்துட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா மதியம் இங்கே சாப்பிட வந்தாச்சு. காஞ்சிபுரம் போகிறீங்கன்னும் போது ஏகாம்பரநாதர் ஆலயத்தில் காஞ்சிபுரம் இட்லி அப்படின்னு ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக அதை வாங்கி சுவைக்க மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு போது மறக்காமல் விஜி தியாக் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆலயத்தில் சந்திப்போம்.